அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கான உதவிப் பொருட்கள் தடுத்து நிறுத்தப்படுவது நான்கு நாட்களுக்குள் நிறுத்தப்படாவிட்டால், அதாவது நான்கு நாட்களுக்குள் இஸ்ரேல் காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், சுகாதார வசதிகள் செல்லக்கூடியமையை தடுத்து வைத்துள்ளமையை நிறுத்தாவிட்டால் மிகப்பெரிய விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டிய நேரிடும் என கவுதிப்படை மிகப்பெரிய எச்சரிக்கை ஒன்றை கவுதிகளுக்கு விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய அழைப்பை ஈரான் நேரடியாக நிராகரித்திருக்கின்றார்கள். ஏன், எதற்காக? பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பேசலாம். இந்த காணொலியை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இன்று உலக மகளிர் தினம், சர்வதேச மகளிர் தினம் உலகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. உலக நாடுகள் முழுவதும் இன்றைய நாளிலே சமூக வலைத்தளங்களிலும் உலக அமைப்புகளிலும் உலகின் பல மாநாடுகளிலும் மகளிர் உரிமை குறித்தும் மகளிருடைய சாதனைகள் குறித்தும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே இந்த உலகத்துக்கு சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரே முக்கியமான விடயம் இருக்கின்றது. காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இன அழிப்பு போரில் இதுவரை பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். நான்காயிரத்தி அறுநூறு பேர் தங்களுடைய அவயவங்களை, கால்களை இழந்தவர்கள், கைகளை இழந்தவர்கள் அல்லது ஊனமாக்கப்பட்டவர்கள் என நான்காயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மாற்றுத்திறனாளிகள் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே சர்வதேச மகளிர் தினம் உலகம் முழுவதும் கடைபிடிக்கும் இந்த நாளில் பாலஸ்தீன பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, பெண்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் பெண்கள் தான், காசாவில் இருந்த பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி குறித்து யாரும் பேசுவார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இன்றைய நிலையில் கூட ஏறக்குறைய இருபது லட்சம் மக்கள், இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தங்கியிருக்கக்கூடிய காசாவில் இஸ்ரேல் மனிதாபிமான உதவிப் பொருட்கள் செல்வதை தடுத்திருப்பதனூடாக லட்சக்கணக்கான பெண்கள் அங்கு பேரழிவு தரும் பட்டினி, பசி, மனிதாபிமான அவதியுறும் நிலைகளில் அவதிப்படுவதால் இஸ்ரேலின் உடைய இன அழிப்புக்குள்ளாகி இருக்கும் இந்த நேரத்திலே உலக மகளிர் தினம் குறித்து பேசுவார்கள். பாலஸ்தீனத்தில் பெண்களுக்கு எதிராக, மகளிர்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக, குறிப்பாக சிறையில், இஸ்ரேலிய சிறைகளில் பல பெண்கள் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களை கூறியிருக்கின்றார்கள். இந்த வன்முறைகளுக்கு எதிராக பேசுவார்களா இந்த மகளிர் தினத்திலே என்ற கேள்விகளை இந்த மகளிர் தினத்தை கொண்டாடக்கூடிய உலகின் பல நாடுகளுக்கும் எழுப்பிக் கொண்டு அடுத்து முக்கியமான செய்திகளை பார்க்கின்ற பொழுது, ராஃபாவில் இஸ்ரேல் நடத்தியிருக்கக்கூடிய ட்ரோன் தாக்குதலில் இரண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், மூன்று பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்றைய தினம் காசாவின் ரஃபாவில் இஸ்ரேலிய போர் டேங்கிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக செய்திகள் வந்தன. அதில் பாலஸ்தீனர்கள் காயப்படுத்தப்பட்டார்கள். இந்த நிலையில் மீண்டும் பாலஸ்தீனர்கள் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் இரண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
எனவே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்பியடிக்கும் செயற்பாடுகளை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. அடுத்து அரபு லீக்கின் உடைய உச்சி மாநாடு எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் நடைபெற்றது. பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வெளியேற்றும் ட்ரம்பினுடைய இன சுத்திகரிப்புக்கு எதிராக அரபு லீக் தீர்மானத்தில் முக்கியமான தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதை நடைமுறைப்படுத்துவதற்காக பல்வேறுபட்ட கட்டங்கள் குறித்தும் பேசப்பட்ட நிலையில் அரபு லீக்கின் உடைய மாநாட்டு தீர்மானங்களை மேற்கோளாக கொண்டு இன்று ஓஐசியினுடைய இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய கூட்டம் தற்போது சவுதி அரேபியாவில் ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக அரபு லீக்கில் இருபத்தி ரெண்டு இஸ்லாமிய நாடுகள் அங்கம் வகிக்கின்ற நிலையில் இந்த ஓஐசியில் ஐம்பத்தி ஆறு இஸ்லாமிய நாடுகள் அங்கம் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஓஐசியில் இருப்பவர்கள் அரபு லீக்கில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு நாடுகள் உள்ளடங்களாக ஐம்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகளை கொண்ட இஸ்லாமிய கூட்டமைப்பு இன்று குறிப்பாக இந்த விடயம் குறித்து கூடியிருக்கின்றார்கள். முஸ்லிம் நாடுகள் குறிப்பாக இஸ்ரேலின் போர்க்குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை செயல்கள் குறித்து பலரும் கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். எகிப்து தலைமையிலான காசா மறுகட்டமைப்புக்கான அரபு லீக் திட்டத்தை ஓஐசியும் அங்கீகரித்துள்ளது. பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் அவர்களின் நிலத்திலிருந்து அவர்களை இடம்பெயர்வதற்கான திட்டங்களை இந்த தீர்மானத்தில் ஓஐசியும் ஒரு தீர்மானமாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதில் பேசியிருக்கக்கூடிய பலரும் ஜெட்டாவில் இந்த தீர்மானத்தின் ஒப்புதல் அரபு லீக்கினுடைய தீர்மானத்துக்கு என்பதற்பால் காசாவில் உடனடி மற்றும் நீடித்த போர் நிறுத்தம், அத்துடன் காசா பகுதிகளுக்கு மனிதாபிமான அணுகல், கிழக்கு ஜெருசலேம் உட்பட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலிருந்தும் இஸ்ரேல் வெளியேற்றப்பட வேண்டும் என ஓஐசி ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றது. அதேபோல இங்கு கலந்து கொண்ட ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். எப்போதும் தீர்மானங்களை நிறைவேற்றி கொண்டு அல்லது நாங்கள் கூட்டங்களை கூட்டி கூட்டத்தின் முடிவுகளை சர்வதேச நாடுகளுக்கு அனுப்பி கொண்டிருக்காமல் இஸ்ரேல் இந்த தடவை இந்த திட்டத்துக்கு எதிராக அல்லது இதை கடைபிடிக்காவிட்டால் அல்லது தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்களுக்கு விரோதமான போக்கில் செயற்பட்டால் இஸ்ரேலுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளுக்கு அனைத்து அரபுலக நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் தயாராக இருக்கின்றார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை ஈரான் எழுப்பியிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஒரு நியாயபூர்வமான கேள்வி. ஏனெனில் தீர்மானங்களை மட்டும் கொண்டு வந்து நிறைவேற்றுவதனூடாக இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியாது. இஸ்ரேலை எதிர்த்து நிற்கக்கூடிய அங்கு போராளி இயக்கங்கள் அவர்களுடைய ஆயுத பலம், அவர்களுக்கு மக்களுடைய ஆதரவு பெரிய அளவில் இருந்தாலும் கூட ஆயுத பலம் இஸ்ரேலுடன் ஒப்பிடும் பொழுது மிக குறைவாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்கொள்வதற்கு, அவர்களுக்கு புரியும் மொழியிலே பேசுவதற்கு அல்லது இந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு ஒரு இராணுவ பலத்தை பயன்படுத்துவதற்கு அல்லது அனைவரும் ஒன்றிணைந்து ஓரணியாக ஒரு பலம் இருக்கின்றது என்பதை காட்டுவதற்காகவது இந்த இஸ்லாமிய நாடுகள் முன்வருவார்களா என்ற துணியில் ஈரான் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் எவ்வாறு இந்த மத்திய கிழக்கு முழுவதற்கும் ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது, பாலஸ்தீனத்தை அழித்து இல்லாமல் செய்வதுதான் இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய திட்டமாக இருப்பதாக ஓஐசியினுடைய தலைவர் தெளிவான ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பாலஸ்தீன பிரதேசத்தில் உள்ள மோசமான சூழ்நிலையை நிவர்த்தி செய்வதற்காக சவுதி அரேபியாவில் இந்த கூட்டம் கூடிய போது ஓஐசி வெளியுறவு அமைச்சர்களின் முன்னால் இந்த தலைவர் மேலும் தெரிவிக்கையில், பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய நிலத்தில் தங்குவதான உரிமைக்கு ஓஐசி பொதுச் செயலாளர் குசைன் இப்ராஹிம் உறுதிப்பாட்டை வலியுறுத்தியிருப்பதுடன், கெய்ரோவில் நடைபெற்ற அரபு லீக் உச்சி மாநாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் மறுசீரமைப்பு திட்டத்தினுடைய முக்கியத்துவம் இந்த நேரத்தில் அரபு நாடுகள், அரபு நாடுகளுக்கு அப்பால் இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேராவிட்டால் மிகப்பெரிய ஆபத்தில் காசா, பாலஸ்தீனம், இந்த மத்திய கிழக்கும் சிக்கிக்கொள்ளும். எனில் காசாவில் தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் தற்போது மேற்கு கரைக்கு வந்துவிட்டார்கள், சிரியாவுக்கு வந்துவிட்டார்கள், லெபனானுக்கு வந்துவிட்டார்கள், ஈராக்குக்கு வந்துவிட்டார்கள். ஏமன் வரை அவர்கள் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாடாக அவர்கள் மத்திய கிழக்கில் அமெரிக்க துணையுடன் தாக்குதலுக்கு வருவார்கள். இப்போது காசாவில் இஸ்ரேலை தடுக்காது போனால் மத்திய கிழக்கு முழுமையிலும் இஸ்ரேல் மிகப்பெரிய அட்டூழியங்களை செய்யும் பொழுது தடுப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்திலாவது இந்த அரபுலகம் புரிந்து கொள்ளுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஓஐசியினுடைய தலைவர் சொல்கின்றார், பாலஸ்தீன பிரதேசத்தில் உள்ள மோசமான சூழ்நிலையை நிவர்த்தி செய்வதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய நேரம் இதுவாக காணப்படுகின்றது. இப்போது நாங்கள் ஒற்றுமையாக இல்லாவிட்டால் எப்போதுமே பாலஸ்தீனர்களையும் பாலஸ்தீனத்தையும் காப்பாற்ற முடியாது. கெய்ரோவில் நடந்த அரபு லீக் உச்சி மாநாட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டு நாங்கள் முன்னேற வேண்டும். இஸ்ரேலின் ஏற்றுக்கொள்ள முடியாத நடவடிக்கைகள் மற்றும் பாலஸ்தீன அகதிகள் பிரச்சினையை அகற்றுவதற்கான அதன் முயற்சிகளின் ஆபத்துக்களை அவர் எடுத்துரைப்பதுடன், அதே நேரத்தில் காசாவில் மட்டுமல்ல, ஆக்கிரமிப்பு தன்னுடன் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் கட்டாய இடம்பெயர்வை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதை அனைவரும் ஒன்றிணைந்து தடுத்து நிறுத்த வேண்டிய நேரம் இதுவென ஒரு உருக்கமான கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த கோரிக்கைகள், தீர்மானங்கள் எல்லாமே நன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இவற்றை ஆரோக்கியமானதாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் இந்த அரபு லீக்கும் இஸ்லாமிய கூட்டமைப்பும் இந்த கோரிக்கைகளுக்கு அப்பால் களத்தில் காசா மக்களை, பாலஸ்தீனர்களை, இந்த மத்திய கிழக்கை காப்பாற்றுவதற்கு என்ன நடவடிக்கை, இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு பெரும் படையிடமிருந்து காப்பாற்றுவதற்கு என்ன செய்ய போகின்றார்கள் என்பதில் தான் இந்த காசாவின் எதிர்காலம், பாலஸ்தீனத்தின் எதிர்காலம், மத்திய கிழக்கின் எதிர்காலம் தங்கி இருக்கின்றது. எனவே ஒற்றுமையாக ஐம்பத்தி ஆறு நாடுகள் கூடியிருக்கின்றார்கள். நல்ல விடயம், முன்னேற்றகரமான விடயம். இப்போதாவது ஒரு அவசர உச்சி மாநாடாக இதை கலந்து பேச வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்திருக்கின்றது. இது வெறும் தீர்மானமாக, அறிக்கைகளாக ஓஐசி கூட்டத்துடன் முடிவடைந்து விடாமல் இஸ்ரேலுக்கு ஒரு பலமான அழுத்தம். ஐம்பத்தி ஆறு நாடுகள் என்பது சாதாரண விடயம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை. அதிலும் இஸ்லாமிய நாடுகள், உலகில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். அனைவருடைய பலம் என்ன என்பதை அவர்கள் தங்களுடைய பலத்தை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் காட்ட வேண்டிய நேரம் சரியாக காட்டினார்கள் என்று சொன்னாலே காசாவில் இருந்து பின்வாங்குவதற்கு ஆக்கிரமிப்பு எத்தனைக்கும் என்பதுதான் யதார்த்தம். ஆனால் இவர்கள் எவ்வளவு இதே சுத்தியோடு இந்த தீர்மானங்களை களத்தில் கொண்டு வரப்போகின்றார்கள், இந்த தீர்மானங்களுக்காக களமிறங்கி செயற்பட போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அவ்வாறு இந்த தீர்மானங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படாவிட்டால் இவை வெறும் காகிதத்தில் எழுதப்பட்ட தீர்மானங்களாக கடந்துவிடும் என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. எனவே அரபு லீக் கூட்டத்தை அடுத்து இஸ்லாமிய கூட்டமைப்பின் கூட்டம் தற்போது சவுதி அரேபியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்க ட்ரம்பினுடைய காசா சுத்திகரிப்புக்கு எதிராக அங்கு காரசாரமான வாதங்கள், விவாதங்கள், கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இன்று கவுதிப்படை ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவுக்கு உதவி விநியோகம் மீண்டும் தொடங்கப்படாவிட்டால் செங்கடல் கப்பல் போக்குவரத்து மீதான தாக்குதலை நாங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப் போகின்றோம் என கவுதிப்படை ஒரு நேரடியான ஒரு எச்சரிக்கை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார்கள். இன்னும் நான்கு நாட்களுக்குள், எண்ணிக்கையை முறை குறிப்பிட்டு விட்டார்கள், நான்கு நாட்களுக்குள் இஸ்ரேல் காசாவுக்கான உதவிகளை, மனிதாபிமான பொருட்களை அனுப்புவதை அவர்கள் அனுமதிக்காவிட்டால் நான்கு நாட்களுக்குள் மிகப்பெரிய அளவிலான ஒரு ஏவுகணை தாக்குதல் அல்லது மிகப்பெரிய அளவிலான நடவடிக்கையை நாங்கள் எடுக்கப் போகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், டெல் அவிவ் மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய பல நகரங்கள் எங்களுடைய ஏவுகணை வீச்சுக்குள் தான் இருக்கின்றன என்றும் அவர்கள் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருப்பது, இஸ்ரேல் காசா மீது ஒரு ஆக்கிரமிப்பை திணித்தால் கவுதி படையினர் டெல் அவிவ் மற்றும் மற்ற நகரங்கள் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தப் போகின்றார்களா? அதேபோல செங்கடலில் ஏற்கனவே இஸ்ரேல் இஸ்ரேல் சார்பு கப்பல்கள் அனைத்தும் செல்ல முடியாதவாறு மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலினுடைய வர்த்தகத்தை, சர்வதேச வர்த்தகத்தை முடக்கி வைத்திருந்தார்கள். அமெரிக்காவினுடைய கடற்படை தலையிட்டு கூட கவுதிகளை வெற்றி கொள்ள முடியவில்லை. இதை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். இந்த நிலையில் கவுதி படையினுடைய அறிவிப்பு மீண்டும் செங்கடலில், மத்திய தரைக்கடலில், மத்திய கிழக்கில், உலகரங்கில் மீண்டும் ஒரு போர்முனையை ஏற்படுத்தப் போகின்றதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏற்கனவே அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் கவுதி அமைப்பை சர்வதேச ஒரு பயங்கரவாத அமைப்பாக மீண்டும் அறிவித்து புதிய தடைகளை ஏற்படுத்தியிருந்த சில நாட்களுக்கு பின்னர் ஹவுதிகளின் உடைய இந்த அறிவிப்பு தற்போது வந்திருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கலாம். அடுத்து ஈரான் அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனுக்கு ட்ரம்ப் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். நாங்கள் நேற்று குறிப்பிட்டிருந்தோம், அணு ஆயுதங்களை நீங்கள் தயாரிக்க வேண்டாம், அணு ஆயுதங்களை தடை செய்யக்கூடிய ஒப்பந்தத்தை நாங்கள் பேசுவோம், அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து மீண்டும் பேச்சுவார்த்தை மேசைக்கு வாருங்கள் என்று ட்ரம்ப் நேரடியாக ஈரானுக்கு தூதுவிட்டிருந்தார். அதற்கு ஈரான் ட்ரம்பின் முகத்தில் அறைந்ததைப் போல ஒரு பதிலை கூறியிருக்கின்றார்கள். எங்கள் மீது அளவுக்கு அதிகமான அழுத்தங்களை பிரயோகித்துக் கொண்டு, எங்கள் மீது அளவுக்கு அதிகமான பொருளாதார தடைகளை நீங்கள் வைத்துக்கொண்டு, எங்களை அதி உச்ச அழுத்தத்தை கொடுத்து கொண்டு பேச்சுவார்த்தை மேசைக்கு அழைப்பது எங்களை அவமானப்படுத்துவதை போன்றது. ஈரான் அமெரிக்காவுடன் பேச விரும்பவில்லை. ட்ரம்பினுடைய கோரிக்கையை ஈரான் மறுத்திருக்கின்றார்கள். நீங்கள் தாக்குதலை நடத்துங்கள், இஸ்ரேலுடன் இணைந்து என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், எங்கள் மீதான தடைகளையும் அழுத்தங்களையும் நீங்கள் நீக்கும் வரை நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை என ட்ரம்புக்கு நெத்தியடியாக ஈரான் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஈரான் இஸ்ரேல் இடையில், ஈரான் அமெரிக்காவுக்கு இடையிலான ஒரு முறுகலாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இங்கே பாரிய அளவில் இருக்கின்றன. அடுத்து சிரியாவில் ஹெச்டிஎஸ் கோலானி படைகளுக்கும் ஆயுதமேந்திய சிரியாவினுடைய முன்னாள் அதிபர் அல் ஆசாத் படையினருக்கும் இடையிலான மோதல்கள் மிக கடுமையாக அங்கு போய்கொண்டிருக்கின்றது. லடாக்கியாவுக்கு கிழக்கே உள்ள ரஷ்ய விமானப்படை தளத்திற்கு அருகேயும் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதாக வெளியான வீடியோ பதிவுகள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. அரசு படைகள் தளத்திற்கு அருகில் அல் ஆசாத்தினுடைய போராளிகள் மிகப்பெரிய மோதலில் ஈடுபட்டிருக்கும் சூழ்நிலையில் அரசு படைகள் புதிய கோலானி புதிய ஜனாதிபதி அகமது அல் ஷாரா தலைமையிலான அவருடைய அரசு படையினர், புதிய ஆசாத் தலைமையிலான கிளர்ச்சி படைகள், பொதுமக்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கு இந்த இரண்டு நாட்களில் மட்டும் முதலில் உயிரிழந்திருக்கின்றார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இரவு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு அங்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. அளவை சிறுபான்மையினர் அதிகம் வசிக்கும் மேற்கு பகுதி மோதலின் மைய புள்ளியாக மாறியிருக்கின்றது என தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் சிரியாவின் இடைக்கால ஜனாதிபதி அகமது அல் ஷாரா கிளர்ச்சியாளர்கள் உடனடியாக ஆயுதங்களை போட்டுவிட்டு சரணடைய வேண்டும், இல்லாதுவிட்டால் நாங்கள் மிகப்பெரிய அளவில் இராணுவ ரீதியில் பதிலளிக்கப் போகின்றோம் என கூறியிருக்கின்றார். ஆனால் அவரது கூற்றுக்கள் வெளியாகி பல மணி நேரங்கள் கடந்துவிட்டன. கிளர்ச்சி படைகள் தாக்குதலை நிறுத்துவதாகவோ அல்லது சரணடைவதாகவோ தெரியாமல் இருப்பதால் அங்கு ஒரு மிகப்பெரிய மோதல், உயிரிழப்புகளுக்கான ஒரு சிக்கலான நிலை சிரியாவில் ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் நடந்து கொண்ட முறைக்கு மன்னிப்பு தெரிவித்து கடிதம் எழுதிவிட்டாலும் கூட அமெரிக்கா உக்ரைனை பழிவாங்கும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். வாஷிங்டனின் நிர்வாகம் குறிப்பாக மாக்ஷர் என்று சொல்லக்கூடிய இணைய சேவைகள், சேட்டலைட் புகைப்படங்கள், செய்மதி புகைப்படங்களை உக்ரைனுக்கு வழங்கக்கூடிய நிறுவனத்திற்கு அந்த சேவைகளை முடக்கும்படி உத்தரவிட்டிருப்பதால் அமெரிக்க செயற்கைக்கோள் படங்களை அணுகுவதை உக்ரைன் இராணுவம் இழந்திருக்கின்றது. உக்ரைன் இராணுவ உதவி மற்றும் உளவுத்துறை பகிர்வை அமெரிக்கா முடக்கியுள்ளதால் உக்ரைனினுடைய இராணுவத்தினர் ரஷ்ய துருப்புக்களின் நடமாட்டத்தை கண்காணிக்கும் திறனை இழந்திருப்பதுடன் ரஷ்ய படைகள் எங்கு அதிகமாக இருக்கின்றார்கள், எங்கிருந்து வருகின்றார்கள், அவர்களுடைய நடமாட்டம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை கண்காணிக்க முடியாமல் மிகப்பெரிய அளவிலான ஒரு நெருக்கடிக்குள் போர்க்களத்தில் சிக்கியிருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் உக்ரைன் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவும் உக்ரைன் மீது தீவிர தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். உக்ரைன் படைகள் போர்க்களத்தில் மிகப்பெரிய சிக்கலை இதனால் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இது ரஷ்யாவுக்கு போரில் ஒரு மிகப்பெரிய சாதகத்தன்மையை ஏற்படுத்தும் என்பதுதான் தற்போதுள்ள நிலைமை. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.